Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை நம்பிக்கையோடும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். முத்திரைகளை சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லது. 2 நிமிஷத்துல தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாம். முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு நேராக வச்சுட்டு செய்யணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாங்க. palli mudra. பள்ளி முத்திரையினுடைய பயன்கள்: சுவாசம் சீர் செய்கிறது, முதுகுத்தண்டை பலமாக்குகிறது, முடி உதிர்தலை தடுக்கிறது, உள்ளுணர்வு, சக்கரங்கள் தூண்டல், மன அமைதி, சுறுசுறுப்பு, புத்துணர்ச்சி கொடுக்கிறது, அஜீரணத்தை போக்குகிறது, சந்தோஷமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறது. இந்த முத்திரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய கட்டை விரலும் மோதிர விரலும் ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணுங்க. துண்டு விரல் நீட்டிட்டு இருக்கணும். நடு விரலும் ஆள்காட்டி விரலும் 45 டிகிரிக்கு சாஞ்ச மாதிரி இருக்கணுங்க. palli mudra 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரேங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்ச பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.